செவ்வாய்க்கிழமையில எந்த காரியமும் செய்யக்கூடாது செவ்வாய்க்கிழமை சார் அப்படின்றாங்களே, ஜோதிட ரீதியாக ஆன்மீக ரீதியாக அதெல்லாம் உண்மையா சார் அப்படின்னா அது தவறு. எல்லா நாளும் நல்ல நாள் தான். அதனால்தான் இறைவன் வந்து அதை கொடுத்துருக்கான். செவ்வாய்க்கிழமைன்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம், ஆனா தெலுங்குல வந்து அதை சொல்றது மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மங்களத்தை தருவது, அற்புதமான மங்களத்தை தருவது தான் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா முருகன். செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தாதான் மாங்கல்ய பலமே நல்லா இருக்கும். செவ்வாய் ஒரு ஜாதகத்துல உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் அதிகமான பலத்துடன் காணப்படுவான். ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளா வருவான். எக்ஸசைஸ்லாம் பண்ணி அந்த பாடிலாம் பார்த்தீங்கன்னா சும்மா பிரமாதமா இருப்பான். செவ்வாய் ஒரு ஜாதகத்துல வலுத்து காணப்பட்டால் இராணுவத்துல இருப்பான், இல்லைன்னா காவல்துறையில இருப்பான். அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி நேர்மையாக இருப்பார்கள், தெளிவாக பேசுவார்கள், பங்க்சுவாலிட்டியா இருப்பாங்க. நீங்க 2 மணிக்கு வரணும்னா கரெக்டா 2 மணிக்கு வந்துடணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கோவம் வந்துடும். சார் நான் 2 மணிக்கு வரேன்ல, நீங்க ஏன் வரமாட்டேன்றீங்க? பங்க்சுவலா இருங்க சார். வாழ்க்கையில வந்து சரியான நேரத்துக்கு வந்து சரியானபடி உழைக்கணும் சார். அவங்க இந்த தகுதிமா வேலை போறது, சைட் ட்ராக் போறது, இந்த வேலைலாம் வச்சுக்க மாட்டாங்க. நேர்மையான ஆட்கள், அற்புதமாக உழைப்பார்கள். செவ்வாய்க்கிழமையில வந்து பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப வேகமா இருப்பாங்க. அதனால்தான் சில நர்சரி ஸ்கூல்ல கூட குழந்தைங்களை வந்து டீச்சர் சொல்லுவாங்க, சார் ரொம்ப சூப்பர் ஆக்டிவா இருக்கான் சார் உங்க பையன், இழுத்து பிடிங்க, யாரை பார்த்தாலும் அடிச்சிடறான், எப்போ பார்த்தாலும் தலையில அடிபட்டுக்கிட்டே இருக்கும், எலக்ட்ரிசிட்டி, ஃபயரு இதெல்லாம் சும்மாவே இருக்க மாட்டான். இப்போ அம்மா வந்து கிச்சன்ல வேலை செய்யறாங்க. கிச்சன்ல வேலை செஞ்சுதான் இவன் போய் நேராக கையை பிடிச்சிடுவான். அந்த எண்ணெய் சட்டி மேலே உழறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது, செவ்வாய் மங்களத்தை தருவது, மங்கள ரூபமாக இருப்பது, தாலி பலத்தை சொல்வது. ஆகவே செவ்வாய்க்கிழமையில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு இல்லை, என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கணக்கு. அது என்ன செய்யணும்? பூமி சம்பந்தமான விஷயங்கள் பார்க்க போறது, பூமி சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுக்கறது, அதே மாதிரி ஒரு நிலத்தை பார்வையிடுறது, ஒரு வீட்டை பார்வையிடுறது, இதெல்லாம் நல்லது. அதே நேரத்தில் அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது கூட நல்லது. ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் பார்த்து செஞ்சா மங்களத்தை தருவதுதான் செவ்வாய்க்கிழமை. அதாவது காதல் திருமணம் நல்லதா, அரேஞ்ச் மேரேஜ் நல்லதா, எது சார் பண்ணலாம் அப்படிங்கிறார். அதுல எப்படி சார் ஜோதிடம் போய் சொல்ல முடியும்? ஒருத்தன் ஜோசியம் கையில புத்தகத்தெல்லாம் வச்சுக்கிட்டு, சார் என்ன இன்னைக்கு ஒரு பொண்ணு பார்த்தேன், அதை பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க சார் என்ன சொல்றீங்க?
ஜோசியம் பார்த்து காதல் வராது. காதல் வந்த பிறகு ஜோசியம் பார்த்தா பிரயோஜனம் இல்லை. ஆகவே காதலுக்கும் ஜோசியத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ரெண்டாவது, நீங்க ஒரு நல்லா ஞாபகம் வச்சுங்க சார், நான் வந்து காதலுக்கு எதிரி கிடையாது. ஆனா என்னுடைய கேள்வி மட்டும் நீங்க ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுங்க. சின்ன வயசுல நீங்க குழந்தையா இருக்கும்போது எப்படிப்பட்ட சினுங்கல் இருந்தால் பசின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தாய் பால் கொடுத்தார். அந்த சினுங்கல் வேற மாதிரி இருந்ததுன்னா நீங்க யூரின் போனதுனால ஏற்பட்ட குளிர்னால ஏற்பட்ட சினுங்கல்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த துணியெல்லாம் மாத்தினா. அதுக்கப்புறம் பெரியவனான பிறகு ஸ்லேட்ல எழுதுறதுக்கு பல்பை வேணும், சாக் பீஸ் வேணும், அதெல்லாம் வாங்கி கொடுத்தா, கலர் கலராக கேட்டால் வாங்கி கொடுத்தா, அதுக்கப்புறம் பேனா கேட்டால் வாங்கி கொடுத்தா, சைக்கிள் கேட்டால் வாங்கி கொடுத்தா, ஸ்கூட்டர் கேட்டால் வாங்கி கொடுத்தா, கார் கேட்டால் வாங்கி கொடுத்தா. ஆனால் நீங்கள் கேட்குற பையனை மாத்திரம் வாங்கி கொடுக்கக்கூடாதுன்ற எண்ணமா சார் அவங்களுக்கு? இது எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் உங்களோடு இருக்கும். ஆனால் அந்த கணவர் என்ற அந்த உத்தமமான உறவு எங்கள் காலத்துக்கு பிறகு கூட உங்களோடு இருக்கும். ஜோதிடர்களாகிய நாங்கள் உங்களுக்கு கல்யாணத்துல வந்து மாப்பிள்ளை தேடல சார், ஒரு நல்ல தகப்பனை தேடுகிறோம். உங்களை பெண்ணு தேடல, ஒரு தாயை தேடுகிறேன். தம்பி நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன், என்னுடைய காலத்துக்கு பிறகு தம்பி உனக்கு ஒரு அம்மா வேணும், அம்மா மாதிரி ஒரு அம்மா. இதை நீங்க பையனா இருந்தா அம்மாவை ஏற்பாடு பண்ணி கொடுக்கிறேன், பெண்ணா இருந்தா ஒரு தகப்பனை தயார் செய்து கொடுக்கிறேன். இது காதல் திருமணத்துல இருக்கான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏதோ ஒரு ஆசை, ஏதோ ஒரு வேகம், அந்த ஆசையும் வேகமும் காலம் கடந்து கூட உங்களுக்கு இருக்குமா அப்படின்னா, சார் இவ்வளவு வாங்கி கொடுத்தாங்க சார், அந்த பொறுப்பு அந்த ஒரு இடத்துல மாத்திரம் ஏன் நீங்க விடுறீங்க? பார்த்து பார்த்து செஞ்சா சார், அப்போ உங்களுக்கு எப்படிப்பட்ட கணவர் வேணும்னு அவங்களுக்கு தாய்க்கும் தகப்பனுக்கும் தெரியாதா? ஆகவே அந்த பொறுப்பை தாய் தந்தையரிடம் விடுங்கள். உங்களுக்கு கண்ணுக்கு பிடிக்குதா அப்படிங்கிறத பாருங்க, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்படி செஞ்சா உங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best. இதையெல்லாம் உங்க நண்பர்கள், உறவினர்கள் அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோபவன்.